ஏதோ மோகம், ஏதோ தாகம், நேத்து வர நினைக்கலையே ஆசை வித முளைக்கலையே செய்தி என்ன வனக்கிளியே. ஏதோ மோகம், ஏதோ தாகம், நேத்து வர நினைக்கலையே ஆசை வித முளைக்கலையே செய்தி என்ன வனக்கிளியே. ஏதோ மோகம், ஏதோ தாகம். தாழம் பூவு ஈரமாச்சு, தலையில் சூட நேரமாச்சு. தாழம் பூவு ஈரமாச்சு, தலையில் சூட நேரமாச்சு. சூடு கண்டு ஈரமூச்சு, தோலை தொட்டு காயமாச்சு. சூடு கண்டு ஈரமூச்சு, தோலை சுட்டு காயமாச்சு. பாவையா பாவையாளி நூறு பேச்சு, வார்த்தை இங்க மூச்சையாச்சு. பாவையாளி நூறு பேச்சு, வார்த்தை இங்க மூச்சையாச்சு. போதும் போதும் காமதேவனே, மூச்சு வாங்குதே ரெண்டு ஜீவனே. ஏதோ மோகம், ஏதோ தாகம், நேத்து வர நினைக்கலையே ஆசை வித முளைக்கலையே செய்தி என்ன வனக்கிளியே. பொண்ணுக்கு என்ன ஆத்து ஆச்சு நேத்து, நெஞ்சுக்குள்ள சார காத்து. பொண்ணுக்கு என்ன ஆச்சு நேத்து, நெஞ்சுக்குள்ள சார காத்து. தொட்ட பாகம் தொட்டு பார்த்து, சாய்வதென்ன கண்கள் பூத்து. தொட்ட பாகம் தொட்டு பார்த்து, சாய்வதென்ன கண்கள் பூத்து. அக்கம் பக்கம் சுத்தி பார்த்து, தலைக்கு மேல தண்ணி ஊத்து. அக்கம் பக்கம் சுத்தி பார்த்து, தலைக்கு மேல தண்ணி ஊத்து. விடிய சொல்லி கோழி கூவுது, இந்த வேளையிலும் நெஞ்சு தாவுது. ஏதோ மோகம், ஏதோ தாகம், நேத்து வர நினைக்கலையே ஆசை வித, முளைக்கலையே செய்தி என்ன வனக்கிளியே. ஏதோ மோகம், ஏதோ தாகம், நேத்து வர நினைக்கலையே ஆசை வித, முளைக்கலையே செய்தி என்ன வனக்கிளியே, வனக்கிளியே.